Welcome to Knowledge Warriors. தினமும் 10 வினா அப்படிங்கிறதுல இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, 10ஆம் வகுப்பில் குடிமையியலில் இந்திய அரசியலமைப்பு அதிலிருந்து இன்றைக்கி 10 வினா பார்க்கலாம். ஓகேங்களா? ஏற்கனவே 10 வினா பார்த்துருக்கோம் இதே பாடத்துலேருந்து. அதை பார்க்காதவங்க அந்த வீடியோவோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க பாருங்கள். ஓகேங்களா? இந்திய அரசியலமைப்பின் இந்தியாவின் மகா சாசனம் என அழைக்கப்படுவது எதுன்னு பார்த்தீங்கன்னா பகுதி 3. இந்திய அரசியலமைப்பில் தற்போது எத்தனை அடிப்படை உரிமைகள் உள்ளது? மொத்தம் 6 இருக்குது. ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல இந்தியா அடிப்படை உரிமை எத்தனை இருந்துச்சுன்னா 7 இருந்துச்சு. 1978ஆம் ஆண்டு 44வது சட்ட திருத்தத்தின்படி பார்த்தீங்கன்னா சொத்துரிமையை நீக்கிட்டாங்க. தற்போது சொத்துரிமை இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் எந்த பகுதியில் எந்த சட்டப்பிரிவின் கீழ் வைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பகுதின்னு பார்த்தீங்கன்னா 12, பிரிவு பார்த்தீங்கன்னா சட்டப்பிரிவு 307 வச்சுருக்காங்க. இந்திய அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா என்று அழைக்கப்படும் சட்டப்பிரிவு எதுனா சட்டப்பிரிவு 32. இது என்ன சொல்லுதுன்னா, ஒருத்தருங்களுக்கு அடிப்படை உரிமையை மறுக்கப்படும் போது எங்கேயாவது மறுப்பு நடந்துச்சுன்னா அவங்க நேராக நீதிமன்றத்தை அணுகி அவங்களோட அடிப்படை உரிமையை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லுது. அதனால தான் இதை இந்திய அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மான்னு சொல்கிறாங்க. அப்படி சொன்னது யாருன்னா டாக்டர் BR Ambedkar அவர்கள். ஓகேங்களா? அரசு நெறிமுறை கோட்பாடுகள் இந்திய அரசியலமைப்பு சட்டம் எந்த பகுதியில் உள்ளது? அரசு நெறிமுறை கோட்பாடு எந்த பகுதின்னு பார்த்தீங்கன்னா பகுதி 4. இந்திய அரசியலமைப்பின் புதுமையான சிறப்பம்சம் என டாக்டர் BR Ambedkar எதனை கூறுறாருன்னு பார்த்தீங்கன்னா அரசு நெறிமுறை கோட்பாடு புதுமையான சிறப்பம்சம் பார்த்துக்கோங்க. இதே இது இதயம் மற்றும் ஆன்மான்னு சொன்னாங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா பிரிவு 32. இது புதுமையான சிறப்பம்சம்னு அரசு நெறிமுறை கோட்பாடை சொல்கிறாங்க. அடுத்து அடிப்படை கடமைகள் எந்த நாட்டின் தாக்கத்தால் இந்திய அரசியலமைப்பின் சேர்க்கப்பட்டதுன்னு பார்த்தா ரஷ்யாவில். கூடுதல் செய்தியில் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குடிமகனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 11 அடிப்படை கடமைகளை சொல்லுது இந்திய அரசியலமைப்பு. மாநில பட்டியலிலிருந்து கல்வி பொதுப்பட்டியலுக்கு எந்த ஆண்டு எந்த சட்ட திருத்தத்தின் மூலம் மாற்றப்பட்டது? 1976ஆம் ஆண்டு 42வது சட்ட திருத்தம் மூலம் மாற்றிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கல்வி வந்து மாநில பட்டியலில் இருந்துச்சு, இப்போ வந்து பொதுப்பட்டியலுக்கு மாறிடுச்சு. அதனால தான் நீட் தேர்வை கூட நீக்க முடியல. இப்போ பொதுப்பட்டியலில் இருக்கும்போது ஒரே துறைக்கு 2 பேரும் சட்டம் இயற்றுனாங்கன்னா அதில் பார்த்தீங்கன்னா மத்திய அரசு என்ன சொல்கிறாங்களோ அதுதான் நடைமுறைப்படுத்த முடியும். ஓகேங்களா? பொதுப்பட்டியலை பொறுத்தளவுக்கு. இதே இது மாநில பட்டியலில் இருந்துச்சுன்னா மாநில அரசு சொல்கிறது நடைமுறைக்கு வந்திருக்கும்.
அடுத்து மத்திய மாநில அரசுகளின் உறவினை விசாரிக்க முன்னாள் பிரதமர் திருமதி இந்திரா காந்தி அவர்களால் நியமிக்கப்பட்ட குழு எதுன்னு பார்த்தீங்கன்னா சர்க்காரியா குழு. இதிலே பார்த்தீங்கன்னா சர்க்காரியா குழுவை அமைத்தவர் யாருன்னா இந்திரா காந்தி அவர்கள். அப்படி கொஸ்டினை பிரித்து பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? இந்திய அரசியலமைப்பின் கீழ் எத்தனை அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் உள்ளது? மொழிகள் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா 22. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். Thank you.